சமீபத்தில் RV உதயகுமார் வந்து ஒரு மேடையில் பேசும்போது தலைவர் Rajinikanth அவர்களை பற்றிய ஒரு முக்கியமான விஷயத்தை சொன்னார். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. கர்நாடகாவில் வந்து நிறைய திரைப்பட கலைஞர்கள் பங்கேற்ற ஒரு விழா ஒன்று நடந்தது. அந்த விழாவில் வந்து எல்லாருமே கன்னடத்தில் பேசுகிறாங்க. ராஜ்குமார் அவர்கள் கடைசியாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னதாக நிறைய நடிகர்கள் வந்து எல்லாருமே கன்னடத்தில் பேசுகிறாங்க. சவுகார் ஜானகி பேசும்போது கன்னடத்தில் ஆரம்பித்து தமிழில் பேசியிருக்காங்க. அவங்க தமிழில் பேசின உடனே அங்கே இருந்தவங்கெல்லாம் பயங்கரமான கோபமாயிட்டாங்களாம். எல்லாரும் பேசாத, கீழே இறங்கு, மேடை விட்டு கீழே இறங்குன்னு பயங்கரமாக ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களும் பேசலை, அப்புறம் இறங்கிட்டாங்க. அதன் பிறகு பேச வந்த Superstar Rajinikanth அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கன்னடத்தில் தான் பேசியிருக்காங்க. அதுலேயும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நான் ஆரம்பத்தில் கண்டக்டராக இருந்தேன் அப்படின்னு அவங்களுடைய அந்த வரலாற்றை சொல்லிவிட்டு, நான் நடிக்க வரும்போது ராஜ்குமார் அவர்களே நீ கருப்பாக இருக்க, நீ நடிப்பில் இதில் எல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு அடித்து துரத்துனாங்க அப்படின்னு சொன்னதையும் எல்லாரும் பயங்கரமான ஒரு சைலண்ட்டுக்கு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னை பாலச்சந்தர் தான் தேர்ந்தெடுத்து நடிக்க வச்சார், அவர் தான் வாய்ப்பு கொடுத்தாரு அப்படின்னு அங்கே பேசியிருக்காங்க.
ராஜ்குமார் ஆனது அவர் என்னை கூப்பிட்டு, டேய் நீ எல்லாம் கருப்பா இருக்க, நீ எல்லாம் நடிகனாக முடியாது, போடா வேற ஏதாச்சும் வேலையை பாடுறன்னு துரத்தி விட்டார் என்ன அப்படின்னார். கர்நாடகத்தில் சொன்னார். ஆனா என்னை கூப்பிட்டு நடிக்க வச்ச ஒரே ஆளு பாலச்சந்தர் சார் தானே அப்படின்னா எல்லாம் அமைதியாயிட்டாங்க.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயமா மொழி பற்றியும் பேசியிருக்காங்க. மொழி அப்படிங்கிறது ஒரு கம்யூனிகேஷன் டூல் தான். அதாவது நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இந்தந்த மொழியில் பேசுகிறோம், அது அந்தந்த மொழியில் இருக்கிறவங்களுக்கு புரியுது. அதுக்கான ஒரு விஷயந்தான் மொழி. ஆனால் மொழியை வந்து கடவுளாவோ அதை வந்து ஒரு வெறியாவோ நம்ம பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருக்குமே அவங்கவங்க மொழி பெருசு தான். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தமிழ் மொழி பெருசு, அதே நார்த் சைடு இருக்கிறவங்களுக்கு ஹிந்தி பெருசு, கர்நாடகாவில் இருக்கிறவங்களுக்கு கன்னடம் பெருசு. ஸோ அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க மொழி பெருசு தான். நம்ம வந்து மொழியை கம்யூனிகேஷன் டூலாக மட்டும் பார்த்தோன்னா நம்மளுக்கு எந்த வித பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரி நம்ம தலைவர் வந்து பேசி அந்த மொழி பிரச்சனையை ரொம்ப இயல்பாகவே அவங்களுக்கு புரியும்படி சொல்லி அதை வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அங்கே ஒரு பெரிய கலவரமே நடக்க இருந்திருக்கு. அதை வந்து RV உதயகுமார் வந்து அந்த மேடையில் பேசியிருந்தார்.
நினைக்கிறேன்றது உங்கள்கிட்ட சொல்றதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு டூல், அதுதான் மொழி. அதை தெய்வமா நினைச்சு கொண்டாடாதீங்கன்னார். நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது ஒரு மொழி. அது தமிழ்ல சொல்லி தமிழ்ல புரிஞ்சுக்கலாம், கன்னடத்துல சொல்லி கன்னடத்துல. இதை வந்து ஒரு தெய்வமா கொண்டாடி அதை ஒரு அபின் மாதிரி சாப்பிட்டு மொழி வெறி வந்து இது பண்ணணும்னு அவசியமே இல்லை.